வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக இன்றைக்கி நான் ட்ரையல் நம்பர் பார்த்திடலாம் தொள்ளாயிரத்தி இருபது நூற்றி பதினெட்டு ஃபர்ஸ்ட் ட்ரையல் நம்பர் ஐநூற்றி பதிமூணு ஏழுநூத்தி இருபத்தி மூணு செகண்ட் ட்ரைல் நம்பர் ட்ரையல் நம்பரை வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ்ட் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாள் இன்றைக்கி ரிசல்ட் ஐநூற்றி இருபத்தி மூணு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஒன்பது நம்பர் நமக்கு டபுள்ஸ் வந்துருக்கு நம்ம இன்றைக்கி வந்து நமக்கு எந்த ஒரு வெற்றி இல்லை இதில் பிண்டிங் டார்கெட்டில் பார்த்தோன்னா பிபோல் ஒன்பது நம்பர் தான் வரும்னு சொல்லி ஒரே ஒரு நம்பர் மட்டும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் அது மட்டும் இன்னைக்கு இன்றைக்கி வந்து பிண்டிங் நம்பரில் பிபோல் ஒம்பது நம்பர் நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே பாஸ் ஆகிருக்கு

ஒருவேளை இதை பார்த்து நீங்கள் வின் பண்ணி இந்த வாழ்த்துக்கள் சி போல் வந்து பார்த்திங்கன்னா நாலாம் நம்பரை இன்றைக்கி ஓப்பன் ஆகிருக்கு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டு தமிழா கேரளா இல்லாட்டி இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா ஆறுநூத்தி எழுபத்தெட்டு ட்ராப்ன கேஸை இப்போ நான் பார்க்க போகிறோம் இப்போதான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பெல்லைக்கான் ப்ரஸ் படிக்கவங்க பெல்லைக்கான ப்ரஸ் பண்ணும்போது ஆளுங்கர் பட்டன் வரும் பட்டனை பட்டை மறக்காமல் அமைக்கவங்க அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாய் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற விண்ணி நம்பர் அண்ட் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் video is only கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டைன்மெண்ட் only ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு எந்தவித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி டார்கெட்டை பார்த்துடலாம் ஏ போல் ஆறு வந்து முப்பத்தோரு நாள் மூணு வந்து பதினேழு நாள் அஞ்சு வந்து பதிமூணு நாள் சைபர் வந்து பதினாறு நாள் எட்டு வந்து பதினோரு நாள் ஆகுது இதில் ஏ ஏபோவில் பொறுத்தவரை ஒரு சைபரோ அல்லது ஆறாம் நம்பரோ ஓப்பன் ஆகலாம் பிபோல அஞ்சு வந்து நாற்பத்தொம்போது நாள் ஏழு வந்து பன்னெண்டு நாள் நாலு வந்து எட்டு நாள் மூணு வந்து ஏழு நாள் ஆகுது பிபோல ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது சி போர்டில் சைபர் வந்து அறுபத்தோரு நாள் மூணு வந்து முப்பத்தெட்டு நாள் ரெண்டு வந்து பத்தொம்பது நாள் ஒன்று வந்து பதிமூணு நாள் எட்டு வந்து பதினோரு நாள் ஆகுது சிபோர்டில் ஒரு ரெண்டு வரலாம் அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக பெண்டிங்கில் ஓப்பன் ஆகாமல் இருக்கிற சைபர் வரலாம் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் என்னைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் இருபது இருபத்தொன்று இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு சைபர் ரெண்டு சைபர் ஒன்று சைபர் ஆறு அறுபது பன்னெண்டு பத்து பதினாறு அறுபத்தி ஒன்று இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு அப்படின்னு கொடுத்துக்குறோம் இதில் ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒர்க்குன்னு வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கசிக்கிதா உங்களோட கெஸிங்கு என் கெஸிங் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சு மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மை டார்கெட்டை பொறுத்தவரை இருபத்தொன்று பன்னெண்டு இருபத்தாறு ரெண்டு சைபர் ஒன்று பத்து சைபர் ஆறு அறுபதுன்னு கொடுத்துருக்குறோம் ஸோ இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது வந்து கெஸிங்காக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி இருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பக்கத்தில் சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூ டூ யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கனா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்க முடியும் இதுல வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்கு ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்திங்கனா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதால் ஆள் த்ரீ உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்ப இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போர்ட் பார்த்துக்கலாம் இன்றைக்கான ஃபார்முல ஆல்போர்ட் பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது சைபர் கிடைச்சிருக்குது ஸோ இது இப்படி தான் மேட்ச் ஆகுது நம்ம எப்படி எடுத்தாலும் ஆல்போர்டில் அதிகப்படியான கணக்கில் வந்த நம்பர்ஸ் இந்த ரெண்டாம் நம்பர் சைபர் தான் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கு இதே மாதிரி வந்து பார்த்திங்கனா ஆல்போர்டில் ரெண்டாம் நம்பர் சைபர் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் வெற்றி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங்க தான் உங்களோட கேசிங்க என் கெஸிங்கும் ஒரே ஒரு மேட்ச் ஆச்சினா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கூடிய எண்கள் பாத்துட்டீங்கன்னா ஒன்றாம் நம்பரும் அதோட பவர் வந்து ஆறாம் நம்பரும் வருது ஸோ ல தான் நமக்கு மேட்ச் ஆகுது உங்களுக்கு A போலில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம் தில்லுக்கு திட்டு பிசியிலே கொடுக்குறோம் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் ஒன்றாம் நம்பரையும் ஆறாம் நம்பரையும் கிடைக்கிறேன் உங்கள் கணக்கில் வருதாங்க அதை மட்டும் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க இதை கெஸ்ஸிங்க மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மே த்ரீ டிஜிட்டாக பார்த்துடலாம் நூற்றி இருபது நூற்றி ரெண்டு 201 பன்னிரெண்டு இரநூத்தி ஒன்று

உங்கள் கடகளை எப்படிங்க பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி வெட்டி பெற்றுக்கோங்க இது வந்து ஒரு கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கும் என் கெஸிங்கு மேட்ச் ஆச்சு மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இல்லைன்னா வந்து ஒரு கற்பனையாக பார்த்துட்டு விட்டுருங்க ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோக்கி ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் ஃபுல்லாக போட்டுருக்கோம் நீங்களும் போடுங்க சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க நீ உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நான் அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ